Hi friends, இன்றைக்கி இன்னொரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொள்ளில் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இட்லி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு செஞ்சு பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது போல் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இட்லி தோசை இது போல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா போர் அடிக்காமல் இருக்கும். அதே சமயத்தில் வெயிட் லாஸுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் அரிசி சேர்த்தாம நம்ம என்னெல்லாம் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அரிசி சேர்த்தாம தான் நான் உங்களுக்கு ரெசிபிஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் அது போல் தாராளமாக ட்ரை பண்ணலாம், கரெக்டாக வரும்.